Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அன்பான ரிஷபராசி நேயர்களே, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்காக புதிதான மாற்றங்களும் சில சோதனைகளும் கலந்த காலமாக இருக்கும். சில கிரக நிலைகள் உங்களை சற்று சிந்திக்க வைக்கும் போதிலும் சில கிரகங்கள் நன்மையையும் வழங்கி முன்னேற்ற பாதைக்கு வழிகாட்டுகின்றன. முதலில் சூரிய பகவான் பற்றி பார்ப்போம். நவம்பர் பதினாறு வரை சூரியன் உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பார். இது உங்கள் எதிரிகள், கடன், நோய் ஆகியவற்றை குறிக்கும் வீடு. இந்த காலப்பகுதியில் உங்களின் உழைப்பும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். போட்டிகளில் வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டு. வேலைக்கு சம்பந்தப்பட்ட இடங்களில் உங்கள் திறமை வெளிப்படும். ஆனால் நவம்பர் பதினாறுக்கு பிறகு சூரியன் ஏழாவது வீட்டில் செல்கிறார். இதனால் உறவுகளில் சிறு பதட்டம் தோன்றலாம். துணைவர் அல்லது கூட்டாளியுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவசரமாக பேசாமல் பொறுமையாக நடந்தால் சிக்கல்கள் தவிர்க்கப்படும். அடுத்தது செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் விருச்சிக ராசியில், அதாவது உங்கள் ஏழாவது வீட்டில் இருப்பார். செவ்வாய் சொந்த ராசியில் இருப்பதால் உறவில் உற்சாகம், ஆற்றல் இருக்கும். ஆனால் அதே சமயம் கோபம், பிடிவாதம், வாக்குவாதம் ஆகியவை கூடும். எனவே துணைவருடன் நட்புறவு மனப்பான்மையுடன் நடந்தால் உறவில் இனிமை திரும்பும். வணிகத்துறையில் புதிய வாய்ப்புகள் வரும். ஆனால் ஒப்பந்தங்களில் கவனம் தேவை. அடுத்தது புதன் பகவான் நவம்பர் இருபத்தி மூன்று வரை உங்கள் ஏழாவது வீட்டில், அதன் பிறகு வக்ர நிலையில் ஆறாவது வீட்டிற்கு திரும்புகிறார். இதனால் தொழிலில் உங்களை சவால் செய்யும் சூழ்நிலைகள் வரும். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனமும் கணக்கு புத்தியும் வெற்றி தரும். எழுத்து, வாணிபம், வியாபாரம் தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். அடுத்தது குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் கடகராசியில், அதாவது உங்கள் மூன்றாவது வீட்டில் இருப்பார். குரு சொந்த நட்சத்திரத்தில் இருப்பது உங்களுக்கு உற்சாகமும் முயற்சிகளிலும் வெற்றியையும் தரும். ஆனால் நவம்பர் பதினொன்று முதல் அவர் வக்ர நிலையில் மாறுவதால் உங்களின் சில திட்டங்கள் தாமதமாகலாம். அதே சமயம் நம்பிக்கையுடன் தொடர்ந்தால் நிச்சயம் வெற்றி உண்டு. அடுத்தது சுக்கிரன் நவம்பர் இரண்டு வரை கன்னி ராசியில் இருப்பதால் பலவீனமான நிலையில் இருப்பார். அதன் பிறகு நவம்பர் இருபத்தாறு வரை துலாம் ராசியில், அதாவது உங்கள் ஆறாவது வீட்டில் இருப்பதால் ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவைப்படும். உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு முக்கியம். அதே சமயம் வேலை இடங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரன் சொந்த ராசியில் இருப்பதால் பெண்களிடமிருந்து ஆதரவு, அழகியல் சம்பந்தப்பட்ட தொழில்களில் முன்னேற்றம் ஏற்படும்.
அடுத்தது சனி பகவான் மீன ராசியில் வக்ர நிலையில் இருந்து நவம்பர் இருபத்தெட்டுக்கு பிறகு நேரடியாக மாறுகிறார். இதனால் நீண்ட நாட்களாக தாமதமாக இருந்த பல வேலைகள் சுலபமாக நிறைவேறும். புதிய உறவுகள் உருவாகும். உங்கள் மனநிலை மெதுவாக நிதானமாக மாறும். அடுத்தது ராகு கும்பராசியில் குரு நட்சத்திரத்தில் இருப்பதால் சமூக பரிமாற்றங்களில் நல்ல பெயர் கிடைக்கும். உங்களின் முயற்சிகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கேது சிம்ம ராசியில் இருப்பதால் குடும்பச் சூழலில் சில மன அழுத்தங்கள் தோன்றலாம். ஆனாலும் அமைதியான அணுகுமுறை அனைத்தையும் சரி செய்யும். மொத்தத்தில் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கலவையான ஆனால் முன்னேற்றம் கொண்ட பலன்களை தரும் மாதமாகும். உழைப்பும் பொறுமையும் சேர்ந்து இருந்தால் நிச்சயம் வெற்றி உண்டு. அடுத்தது பரிகாரம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீ மகாலட்சுமி அம்மனை வணங்கி வெள்ளை அல்லது பச்சை மலர்களால் ஆராதனை செய்யுங்கள். நெய் தீபம் ஏற்றி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என நூற்றி எட்டு முறை ஜபியுங்கள். கடன், ஆரோக்கியம், தொழில் தொடர்பான பிரச்சனைகள் குறையும்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.